Welcome to my channel. இன்றைக்கி வந்து பவுச் இந்த மாதிரி தைக்கலாம் வாங்க, சொல்லி கொடுக்குறேன். ஒரு 12 இன்ச்சுக்கு ஒரு 12 அகலம் 12 நீளம் 12 ஜூட் மெட்டீரியல் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ரன்னர் தேவைப்படுதுங்க. ஒரு ஜிப்பர் அதே மாதிரி ஒரு 15 இன்ச்சில் ஒரு ஜிப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், லைனிங் கொடுத்து நான் 4 பக்கமும் தைச்சி வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜிப்பு பாருங்கள், திருப்பி வச்சு தைக்கலாம். ஆப்போசிட் பக்கம் தைச்சாதாங்க திருப்பி வச்சு ஒரு ஸ்டிச்சிங் போடுறதுக்கு. மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். பிசுறு இருந்தால் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு பக்கம் ஜிப்பை எடுத்து ஆப்போசிட் பக்கம் வச்சுக்கலாம். திருப்பி ஆப்போசிட்டில் வைக்கலாம். அப்போ தான் திருப்பி படிமான தையல் போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஒரு தையல் விட்டாச்சு, அதை மடித்து ஒரு தையல் விட்டுக்கலாம். பாருங்கள், தைச்சிட்டோம். பிசரெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டும் ஜாயின் பண்ணி ரன்னர் கோத்துக்கலாம். பாருங்கள், அந்த ஜிப்பில் ஓரமாக இருக்கிற ஒரு வளையமாட்டம் இருக்கிறது எடுத்து விடலாம். அது வெறும் பிளாஸ்டிக் தான், பின்னூக்கி வச்சு ஒரு வளையத்தை எடுத்தால் வந்துடும். பாருங்கள், அதை நீட்டிகிட்டு இருக்கும், ஒரு மாதிரி பின்னூக்கி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு நான் சௌரியமாக இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் போட்டாச்சு, இன்னொரு பக்கம் போடுறேன். இன்னொரு வீடியோவில் ஜிப்பில் எப்படி ரன்னர் போடுறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அந்த ரெண்டுமே இன்சர்ட் பண்ணிவிட்டு உள்ளார இழுத்துக்கலாம் ஜிப்பை. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போட முடியும். பார்க்கறதுக்கு தான் சிரமமாக இருக்கும், போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு ரன்னர் இழுத்தா வந்துடுங்க. இப்போ ரெண்டு தடவை போடணுங்க. ஒரு டைம் போட்டால் அது வந்து இழுவையில் வராது, அதனால் பிரிச்சுட்டு ரெண்டு டைம் போடணும். போட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். ரன்னரை வெளியில் வராத அளவுக்கு ரன்னரை கையில் பிடிச்சிக்கிட்டு திருப்பி போடணுங்க. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. ரன்னரை சென்டரில் கொண்டு வந்துடலாம். பாருங்கள், ரெண்டாக ஜிப்பு வச்ச பகுதி சென்டராக இருக்க மாதிரி வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். அகலம் 1 இன்ச்சு, நீளம் 1 இன்ச்சில் 4 பக்கமும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணி எடுக்கணுங்க. பாருங்கள், ஒவ்வொரு இன்ச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இதுதாங்க பவுச்சுக்கு ஒரு முக்கியமான அடையாளமே. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், 4 பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்றேன்.
ஜூட் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது லைனிங் வச்சு தைச்சிட்டா ரொம்ப நாளைக்கு நல்லா தாங்கும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு 2 தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். பிசரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமாக ரெண்டு ரெண்டு தையல் தைச்சிக்கலாம். கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா தான் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம், நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு கார்னரை நல்லா மடித்து வச்சு தைச்சதையே அப்படியே மடித்து வச்சு அது ரெண்டு பக்கம் பிரித்து விட்டு தையல் போடலாங்க. 2 தையல் போடலாம். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. 5 நிமிஷத்தில் தைச்சிடலாம். இது ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. 50 பீஸ் தைச்சி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஆர்டர் வந்திருக்குங்க. பாருங்கள், அந்த கட் பண்ண ரெண்டு பக்கமும் மடித்து மடிப்பு இருந்ததை ரெண்டாக பிரித்து வச்சு தைக்கணுங்க. ரொம்ப ஈஸியான வேலைக்கு தான். அதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, இன்னொரு தடவை நான் போடுறேன் வீடியோ. இப்போ ஆர்டர் வந்தது தாங்க தைச்சிட்ருக்குறாங்க. இப்போ 4 பக்கமும் இதே மாதிரி மடித்து தைச்சா போதுங்க. கட் பண்ணதை அப்படியே மடித்து வைக்கிறது தாங்க. டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. ஜிப்பை ஓப்பன் பண்ணி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கார்னரெல்லாம் எடுத்து விடுங்க நல்லா. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் பிள்ளைங்க, பெரியவங்க மாத்திரை போடுறது எல்லாமே ஸ்டாப் போட்டு வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. சாவி வச்சுக்கலாம், செல்ஃபோன் வச்சுக்கலாம், வீட்டு சாவி, வண்டி சாவி, பைசா வச்சுக்கலாம். ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கேலு, பென்னு, பென்சில் எல்லாம் வச்சுக்கலாம். டைலர் கிளாஸ் என்கிட்ட வரவங்கெல்லாம் கத்திரிக்கோல் வச்சுக்கிறாங்க. நூல், ஊசி எல்லாம் இதில் போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்கங்க. எல்லா பர்பஸுக்கும் யூஸ் ஆகுது. பெரியவங்கன்னா மாத்திரை மருந்து போட்டுக்கலாம். பாருங்கள், சைஸ் வாரியாக தைச்சிருக்கிறேன். வாங்க இன்னொரு மாடல் பார்க்கலாம். பாருங்கள், இது 12ங்க. அகலம் 12, நீளம் 11 இன்ச்சுங்க. கட் பண்ணி லைனிங் போட்டு தைச்சி வச்சிட்டேன். இது பாருங்கள், சைடில் மடித்து தைக்கிறாங்க. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைச்சிக்கலாம். ஜிப்பு வைக்கிற இடங்க அது. இன்னொரு பக்கமாக மடித்து தைச்சிக்கலாம். அது ஜிப்பு வந்து சிக்காமல் வரும் மடித்து தைச்சா. அதனால் இந்த மாதிரியும் தைச்சிக்கலாம். அதுதான் ரெண்டு விதமாக போட்டுக்கிறேன்.
பாருங்கள், ரெண்டு பக்கம் மடித்து தைச்சாச்சு. அடுத்து ஜிப்பு வைக்கலாம். பிசரெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடுங்க. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வச்சு தைச்சிக்கலாம். மடித்து தைச்சனால அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். இதுக்கு முன்னே தைச்சது வந்து ஆப்போசிட்டில் பிரித்து தைச்சி மறுபடியும் படிமான தையல் போட்டோம். இப்போ அது தேவையில்லைங்க, அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். பாதி ஜிப்பை இன்னொரு பக்கம் வச்சுக்கலாம், ஆப்போசிட் பக்கம் வச்சுக்கலாம், நேர் பக்கமாகவே வச்சுக்கலாம். பாருங்கள், தையல் விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து ரன்னர் வைக்கிறது தான் வேலை. ரொம்ப ஈஸியான வேலைங்க. இது வந்து டைலரிங் தெரிஞ்சவங்க தான் கற்றுக்கணுங்கிறது இல்லைங்க. பெடல் போட தெரிஞ்சாவே போதும். எனது சின்ன மிஷின் தான் பார்க்குறீங்கல்ல, இந்த மிஷின்லேயே தைச்சிக்கலாம். பாருங்கள், ஓரமாக இருக்கிற ஒரு ரவுண்டு மட்டும் எடுத்துக்கலாம். சங்கிலி மாதிரி இருக்கிற ஒரு செக்ஷன் மட்டும் பின்னுக்கு வச்சு எடுத்தால் வந்துடுங்க. ஊசி மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும், அதுக்குள்ளார வந்து இன்சர்ட் பண்ணுறது தான். பாருங்கள், மடித்து ரன்னர் போடுறது தான். ரன்னர் ரெண்டு பக்கமும் ஓப்பனாக இருக்கிற பக்கம் மேலே வரணுங்க, ஆப்போசிட் பக்கம் கீழே வரணும். இப்போ ரெண்டு இன்சர்ட் பண்ணி உள்ளார பாரு மாட்டிக்கிச்சு பாரு. எடுத்துகிட்டு மறுபடியும் ரெண்டாவது தடவை போடலாம். அப்போ தான் ஜிப்பு நல்லா வேலை செய்யும். ஒரு டைம் போட்டால் அது ஆப்போசிட்டில் போய் மாட்டிக்குங்க. அதனால் ஒரு டைம் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டாவது டைம் போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். பாருங்கள், போட்டாச்சு. அதே மாதிரி ஜிப்பு ரன்னரை நல்லா கையில் பிடிச்சிக்கிட்டு ஓப்பன் ஜாஸ்தியாக வச்சு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப ஈஸியான வேலை தான். பார்த்து திருப்பி போடுங்க, ஒன்றும் சேதாரம் ஆகாது. ஜூட் மெட்டீரியல் நல்லா கலர் கலராக டிசைன் விற்கிதுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், கைப்பிடி வைக்கிறேன். அது லேஸ் தாங்க. லேஸ் ஒரு 6 இன்ச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜிப்பு மேலே வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தாங்க உள்ளார கைப்பிடிக்கு நல்லா சௌரியமாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், தைச்சாச்சு. பிசரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டாக சமமாக மடித்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். சைடு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மார்க் பண்ணிக்கலாம். அகலம் 1 இன்ச்சு, நீளம் 1 இன்ச்சு, 4 பக்கமும் கட் பண்ணிக்கலாம். பார்த்து கட் பண்ணுங்கள். மெட்டீரியலை சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனாங்க நான் அப்படியே கட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து கட் பண்ணுங்கள். அதிகமாக கட் பண்ணிவிட்டா வேஸ்ட்டாக போயிடும், கிளாத்து வேஸ்ட்டாக போயிடுங்க. பார்த்து கட் பண்ணுங்கள் நீங்கள். பாருங்கள், கட் பண்ணியாச்சு.
இது பழகிக்கிங்க, எல்லாருமே பழகலாம். டைலரிங் பழகி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ இங்கே 2 ஸ்டிச்சு போட்டுக்கலாம். ஜிப்பு கரெக்டாக நேராக வச்சு 2 ஸ்டிச் போட்டுக்கலாம். சின்ன மிஷின்லேயே ஊசி மட்டும் மாற்றிக்கிட்டேங்க. நல்லா தைக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பெரிய மிஷின் தான் வாங்கணும்னு இல்லைங்க, இதுலேயே தைச்சிக்கலாம். பிகினர்ஸாக இருங்க, இதுலேயே பழகுங்க. அதுக்குன்னு அதிகமாக காசு கொடுத்து செலவு பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள், ஓப்பனாக ஜாயின் பண்ணி அப்படி தைச்சிக்கலாம். 2 தையல் விட்டுக்கலாம். இப்போ கார்னர்னால் ஆப்போசிட்டில் வச்சு தைச்சிக்கலாம். 2 ஸ்டிச்சு போட்டுக்கலாங்க. அதே மாதிரி 4 பக்கமாக தைச்சிக்கலாம். உங்களை ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, பதில் சொல்கிறோம். கிளாஸு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, ஏதாச்சுன்னா கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் மெஷர்மெண்ட்டோட பேகு, ஹேண்ட் பேக்குலேருந்து எல்லா பேகும், ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேகு எல்லாமே, ட்ராவல் பேக்லேருந்து எல்லாம் அளவு சொல்கிறேங்க. அடுத்தடுத்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் அப்பப்போ என்னோடய வீடியோ வரும், பார்க்கலாம். லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்தே கூட கற்றுக்கலாம். ஏதாச்சும்னா நம்பர் கொடுக்குறேங்க, நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் இது ஆர்டராக எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கோசரம் ஸ்கூலில் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. எல்லா பர்பஸ்க்கும் ஆகுதுங்க. ஒரு பாருங்கள், செல்லு வைக்கலாம். Thank you.